Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா கியா செல்டோஸ் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா கியா செல்டோஸ் ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. இது ஒரு மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஜிடிஎக்ஸ் ப்ளஸ் அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஒன் பாயிண்ட் ஃபைவ். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் ஃபுல்லாக இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபது லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S வந்துடும், ஏர் பேக்கு, அலாய் வீலு, சன்ரூப் வந்துடும் இருக்காங்க. ஏர் பேக்கு ஆறு ஏர் பேக் வந்துடும், கிராஸ் கண்ட்ரோல் வந்துடும். இந்த கார் பார்க்கணும் இடங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்.